இயக்கத்தையும் தமிழக மக்களையும் காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள் திருட்டு திமுக எதிர்த்து நிற்கிற அதிமுக இன்னைக்கு இந்த தேர்தல் களத்துல பக்க பலமாய் இருந்த தோளோடு தோல் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தேமுதிக தொண்டர்களுக்கும் எஸ்டிபிஐ தோழர்களுக்கும் புரட்சி பாரதம் தொண்டர்களுக்கும் புதிய தமிழகம் தொண்டர்களுக்கும் மருது சேன தொண்டர்களுக்கும் அத்தனை கூட்டணி அமைப்புகளுக்கும் என் நன்றிகளையும் என் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் கொங்கு நாட்டு நடனம் ஆடி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற நம்ப அழகான கொங்கு பொண்ணுங்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் கோவில் திருவிழா போல இருக்கு இந்த திருவிழாவை கொண்டாடுற அத்தனை தரப்பு மக்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் என் பேச்சை கேட்க அவளுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்

ஒரு கம்பனி உருவாக்க தேவையா அந்த கம்யூனிஸ்டுக்கு மறுபடியும் போலீசே மரியாதை இல்லாம பேசுறாரு இந்த திருப்பூர் அன்புக்கும் அடிமையானவங்க இந்த கொங்கு மக்கள் மரியாதை தெரியாத பாஜக வேட்பாளருக்கு ஓட்டு போடுவாங்களா நீங்க யாருக்கு உண்மை கொண்டு வந்த எங்க அதிமுக ஓட்டு போடணும் திருப்பூர் மக்களை பாதுகாப்பா பார்த்துக்கிட்டு நீங்க ஓட்டு போடணும் மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க பத்து வருஷம்

ஒரே ஒரு நல்ல திட்டம் கூட தமிழ்நாட்டுக்கு இந்த ஆட்சி காலத்துல வரல புதுசா எந்த திட்டங்களையும் கொண்டு வரல அம்மா ஆட்சி காலத்தில் இருந்த அத்தனை நல்ல திட்டங்கள் வாக்குறுதிக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்கு வில சொல்ற மாதிரியா சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க திமுகவும் பாஜகவும் திமுக காரங்க மக்களுக்கு எதுவுமே செய்யாம அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அவங்களோட தத்தி வாரிசு பிரச்சாரத்துக்கு அனுப்புறாங்க உதயநிதி வராரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தூக்கிட்டு வந்த அதே செங்கலத்து சாரம் பண்றாரு உதயநிதி செங்கலை தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம் இல்ல உதயநிதி அரசியலுக்கு வந்ததுனால

தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க திமுகவே பைத்தியக்கார தனமா பார்த்தா இன்னொரு பைத்தியம் முத்து மனுஷனாவே இருக்க முடியாது பொதுவா கிரிமினலே ஆபத்தானவன் அந்த கிரிமினல் போலீஸ் ஆனா இன்னும் ஆபத்து அந்த கிரிமினல் போலீஸ் ஒரு அரசியல்வாதியான ரொம்ப ரொம்ப ஆபத்து பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம அவங்க சொல்லிக்கிறதுக்கு எந்த திட்டங்களும் இல்லாம எந்த சாதனைகளும் இல்லாம மீட்டிங் போட்டு கூட பேசுறது கிடையாது சும்மா ரோட் ஷோ தான் திரும்ப షో బీజేపీ రోడ్ షో మోడీ రోడ్ షో అమిత్ షా రోడ్ షో ఇనికి జేపీ నడ్డా రోడ్ షో ఆ లాలకు రోడ్లు ఎరంగి విద్య కాట్రాంగ మక్కలు

மிகப்பெரிய வெற்றிய தாரு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Редактор субтитров